சந்திர கிரகணம் சந்திரன் மற்றும் ராகுவின் சேர்க்கை. சந்திரன் மனம், உணர்ச்சிகள் மற்றும் உள்ளுணர்வை குறிக்கிறது. ராகு கிரகம் ஒரு நிழல் கிரகமாக கருதப்படுகிறது. மாயை, குழப்பம் மற்றும் கர்ம வினைகளின் தீவிரத்தை அதிகரிக்கிறது. சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழு எட்டு தேதிகளில் கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகணத்தின் போது இணைகிறது. புறநிழல் சந்திர கிரகணம் இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்குகிறது. பகுதி சந்திர கிரகணம் அல்லது பார்ஷியல் எக்லிப்ஸ் இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்குகிறது. கிரகணத்தின் உச்சகட்டம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்று. கிரகணம் முடிவடையும் நேரம் செப்டம்பர் எட்டு அதிகாலை பனிரெண்டு இருபத்தி இரண்டு நிமிடங்கள். புறநிழல் சந்திர கிரகணம் முடிவடையும் நேரம் அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணி. புறநிழல் சந்திர கிரகணத்தை கிரகண சடங்குகளுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சடங்குகள், மந்திர சாதனை ஆகியவை இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை பனிரெண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு முடிவடையும். மொத்தம் இரண்டு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள். இது மந்திர சாதனைக்கு ஒரு மிகச்சிறந்த நேரம். குருவின் பார்வை இந்த கிரகணத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது, ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைகிறது. குருவும் ராகுவும் முறையே மிதுனம் மற்றும் கும்பராசியில் இருபத்தி நான்கு டிகிரிக்கு பய பயணிப்பதால் இந்த பார்வை முழுமையானதாக உள்ளது. ஞானம், வளர்ச்சி மற்றும் தெய்வீக அருளை குறிக்கும் குரு கிரகம். இந்த கிரகணத்தின் போது சந்திரன் ராகு சேர்க்கையின் மீது ஒரு திரிகோண பார்வையை செலுத்துகிறது குரு பகவான். குருவின் இந்த பார்வை மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இது ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்பட்டு கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளின் தீவிரத்தை குறைக்கிறது. கிரகணத்தின் போது சந்திரன் ராகுவின் மீது குருவின் பார்வையால் என்ன விளைவுகள் ஏற்படுகின்றன என்று பார்ப்போம். உணர்ச்சி சமநிலை. ராகு சந்திரன் சேர்க்கையால் ஏற்படும் குழப்பமான மனநிலையை குருவின் தாக்கம் அமைதியாக்கி தெளிவை கொண்டு வரும். ஆன்மீக நுண்ணறிவு. இந்த கர்ம வினைகளின் சாளரத்தின் போது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தத்துவ சிந்தனைக்கான சாத்தியக்கூறுகளை குரு உருவாக்குகிறது. குழப்பம் குறைகிறது. ராகுவின் குழப்பும் தன்மையை குருவின் ஞானம் எதிர்த்து தனி நபர்கள் சமநிலையுடன் முடிவெடுக்க உதவுகிறது. கர்ம வினைகளுக்கான ஆதரவு. குரு மகாதசை நடப்பவர்கள் அல்லது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி போன்ற குரு ஆளுகைக்கு உட்பட்ட நட்சத்திரம், ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒருவித அழுத்தத்தையும் அதே சமயம் தெய்வீக வழிகாட்டுதலையும் உணரலாம்.
பரிகாரங்கள். கிரகணத்தின் போது தியானம் அல்லது ஆன்மீக நடைமுறைகளில் ஈடுபடுங்கள். இது குருவின் உயர்ந்த ஞானத்துடன் உங்களை இணைக்கும். குறிப்பாக உணர்ச்சி பூர்வமாக தூண்டப்படும் போது திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். நீண்டகால இலக்குகள் மற்றும் கர்ம வினைகளை பற்றி ஆழமாக சிந்தியுங்கள். குரு ஆழமான நுண்ணறிவுக்கு ஆதரவளிப்பார். ராசி வாரியான பரிகாரங்கள். மேஷ ராசி நேயர்கள், ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். பகவத்கீதையை படிக்கவும் மற்றும் சந்திர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். இது உணர்ச்சி கொந்தளிப்பை கடந்து தெளிவை மேம்படுத்த உதவும். ரிஷபராசி நேயர்கள், ஓம் ஹ்ரீம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். சந்திரனுக்கு அர்க்யம் கொடுக்கவும். பஞ்சாமிர்தம் தயார் செய்யவும். ராதா நாம ஜெபம் செய்யவும். இது மன அமைதி மற்றும் உடல் நலத்திற்கு உதவும். மிதுன ராசி நேயர்கள், ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். ஒரு தேங்காயை எடுத்து தலையை சுற்றி அதை ஓடும் நீரில் விட்டுவிடவும். இது மனக்குழப்பத்தை நீக்கி எதிர்மறை ஆற்றலை அகற்றும். கடகராசி நேயர்கள், ஓம் சோமாய நமக அல்லது ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக சந்திரமசே நமகா என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். பால், தயிர் போன்றவற்றை தவிர்க்கவும். ராமரக்ஷா சோஸ்திரம் சொல்லவும். சந்திரன் கடகராசியின் அதிபதி என்பதால் இது உணர்வு மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். சிம்ம ராசி நேயர்கள், ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமக அல்லது ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சக ஆதித்யாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். நரசிம்ம மந்திரத்தை சொல்லவும். எள் தானம் செய்யவும். இது எதிர்மறை ஆற்றலில் இருந்து காத்து ஆற்றலை மேம்படுத்தும். கன்னிராசி நேயர்கள், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை சொல்லவும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அல்லது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தையும் சொல்லலாம். இது மனக்கட்டுப்பாட்டையும் ஆன்மீக பலத்தையும் அதிகரிக்கும். துளாராசி நேயர்கள், ஓம் மகாலட்சுமி நமக அல்லது ஸ்ரீ சூக்தம் சொல்ல சொல்லலாம். குறைந்தது பதினொன்று முறை அனுமான் சாலிசாவை படிக்கலாம். இது பாதுகாப்பையும் உணர்ச்சி சமநிலையையும் தரும். விருச்சிக ராசி நேயர்கள், ஓம் நரசிம்மாய நமகா என்ற மந்திரத்தை சொல்லவும். மன வலிமை மற்றும் ஆன்மீக தூய்மைப்படுத்துதலில் கவனம் செலுத்தும். கிரகணத்தின் போது விருச்சிக ராசியின் ஆற்றல் உணர்ச்சி மாற்றத்தை தீவிரப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளவும். தனுசு ராசி நேயர்கள், ஓம் விஷ்ணுவே நமகா என்ற மந்திரத்தை சொல்லவும். தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் செய்யவும். இது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் கர்ம வினைகளை நீக்க உதவும்.
மகர ராசி நேயர்கள் ஓம் சனீஸ்வராய நமக அல்லது ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் சக சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை சொல்லவும், தியானம் செய்யவும் மற்றும் சனியை பற்றி சிந்திக்கவும். இது சனியின் தாக்கத்தை குறைத்து உணர்ச்சிகளை நிலைப்படுத்த உதவும். கும்பராசி நேயர்கள் ஓம் ஹ்ரீம் காளிகாயை நமகா என்ற மந்திரத்தை சொல்லவும், விஷ்ணு சகஸ்ரநாமம் செய்யவும். கிரகணம் நிகழும் ராசி கும்பம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். மீன ராசி நேயர்கள் குரு மந்திரத்துடன் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் சொல்லவும். மனத்தெளிவில் கவனம் செலுத்துங்கள். இது உணர்ச்சி குணப்படுத்துதல் மற்றும் ஆன்மீக அமைதிக்கு ஆதரவளிக்கும். அனைவருக்கும் பொதுவான குறிப்புகள் சிலவற்றை பார்க்கலாம். நீங்கள் அடைய விரும்பும் இலக்குகளை பற்றி தியானம் செய்யவும். கிரகணத்தின் முன்பும் பின்பும் நீராடவும். அன்னதானம் மற்றும் வஸ்திரதானம் செய்யவும். சந்திர கிரகணத்தை விஞ்ஞானிகள் எப்படி பார்க்கிறார்கள் என்று பார்க்கலாம். வளிமண்டல ஒளியை வடிகட்டுதல். முழு சந்திர கிரகணத்தின் போது பூமியின் வளிமண்டலம் சூரிய ஒளியை வளைத்து வடிகட்டுகிறது. இது சந்திரனுக்கு ஒரு சிவப்பு நிற ஒளியை கொடுப்பதால் இதை பிளட் மூன் அல்லது இரத்த சந்திரன் என்றும் அழைக்கிறார்கள். விஞ்ஞானிகள் இந்த ஒளி விலகல் செய்யப்பட்ட ஒளியை ஆய்வு செய்து புழுதி மற்றும் மாசு உட்பட பூமியின் வளிமண்டல அமைப்பை ஆராய்கின்றனர். கலாச்சார மற்றும் உளவியல் தாக்கம். விஞ்ஞான ரீதியாக இல்லாவிட்டாலும் கிரகணங்கள் தங்கள் காட்சி மற்றும் உணர்ச்சி தாக்கத்தால் மனித நடத்தைகள், சடங்குகள் மற்றும் தூக்க முறைகளையும் கூட பாதிக்கலாம்.